ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படி இருக்க போகுது ரிஷபராசிக்கு என்னும் பொழுது ரொம்ப அருமையான பலன். ஏற்கனவே நீங்க வந்து அம்பானி ஆக போறீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். என்னம்மா அம்பானி ஆக போறேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, ஆமா, கோடீஸ்வர யோகம் பெற போகிறவர்கள். கோடீஸ்வர யோகம்னா அதுக்கும் ஒரு அண்டர்லைன் சொல்லியிருப்பேன். என்னன்னா நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து ஒரு ஸ்டெப் மேல போவீங்கன்னு. ஏன்னா 10ல் வரக்கூடிய சனி நமக்கு ஜீவன சனியாக வருகிறார். 11ல் ராகு பலவித யோகங்களையும் நன்மைகளையும் தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு உங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்துக்கும் உரியவரே அவரே தான். அவர் 12 ராசின்னு பயணிக்க போகிறார். 5ல் மட்டும் கேது. இப்ப எப்படி இருக்கும் பலன் பாத்தீங்கன்னா அட்டகாசமான பலன்கள். இதுக்கு என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னும் போது நல்லா ஊக்கமுடன் நல்லா செயல்படணும். ஒரு சோம்பில இந்த காலகட்டம் உட்காந்துடக்கூடாது. நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம ட்ரிபிள் மடங்கு நம்ம உழைக்கணும். உழைப்பிற்கு இந்த காலகட்டம் நிச்சயம் நல்ல வருவாய் தனலாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நினைச்சது சாதிச்சிருவீங்க. ஆமா, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடையாது, வேற ஏதோ சம்மந்தம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த காலகட்டம் எனக்கு நான் நினைச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்குமான்னு எந்த தரப்புலையும் கேட்கலாம். அது 25 வயது, 40 வயது, 60 வயது இப்படி போட்டுடலாம். இவங்க அனைவருக்குமே வேலை உண்டு. வேலை இல்லாமல் இப்ப யாரும் இருக்க போறது கிடையாது. தொழில் மாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் தெளிவான மனநிலை இருக்கும். நீங்க என்ன கோர்ஸ் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அதுல வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்க சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன் வங்கிகளில் கிடைப்பது, அதே போல பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சுப பேச்சுவார்த்தைகள் நடப்பது, நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு புகழ், ஒரு கௌரவம், நீங்க தான் இந்த வேலையை முடிச்சு கொடுத்தீங்க, உங்களாலதான் இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பத்தி 4 பேருக்கு தெரிய வரும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு தொழில் செய்தாலும் அதுல லாபம். ஆமா, நான் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் ஈட்டி என் பேரன் பேத்திங்களுக்கு என் பேர் இருக்கா மாதிரி நான் செய்து வச்சுட்டு போகணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்க எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். வழக்கில் வெற்றி, வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாகவே இருக்கும். அதை தாண்டி என்னன்னா உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவாரு, பிள்ளைகள் நான் சார்ந்த விஷயங்கள்ல பிள்ளைங்க கிட்டலாம் இப்ப வந்து விட்டு கொடுத்து போயிடணும், தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். ஏன்னா பிள்ளைகள் நம்மளை விட ரொம்ப புத்தியசாலிகளாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் நலனுக்காக ஒரு முதலீடு, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியெல்லாம் பண்ணணும், இல்லை உங்களுக்கு அந்த வயதுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா உங்க குழந்தைகளுக்கான ஒரு திருமணம்லாம் நடைபெறுவதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து எப்பவும் ஒரு பணம் கையில வந்து உங்களுக்கு இருக்கணும். பணம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்க தெம்பே போயிடும் அப்படின்னுவீங்க. இந்த காலகட்டம் பண வருவாய், தன வருவாய் ரொம்ப சிறப்பா இருக்கும். யூக வணிகங்கள்லாம் ரொம்ப சிறப்பா கை கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு சுக்கிரன்லாம் இன்னும் நம்ம மீனத்தை வந்து தொடர்பு கொள்ளும் பொழுதுலாம் இந்த லாட்ரி சீட்டு வாங்கினேன், சாதாரணமாக தான் போய் வாங்கினேன் அப்படின்னும் பொழுது அந்த அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களை நல்ல ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு டபுள் மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. பெண்கள் முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய கேள்விப்படுறோம். ஏன்னா பெண் ராசியில வந்து இப்ப கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த காலகட்டம் மன அழுத்தமும் கூட அதிகமாக இருக்கும். நம்ம முன்னேறணும், நம்ம சிறப்பா செயல்படணும் பொழுது நார்மலா இன்னும் அங்க ஒரு உழைப்பும் ஜாஸ்தியா இருக்கும். அதனால இந்த காலகட்டம் பெண்கள் ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப வைத்து கொள்ளாதீங்க. அதே போல அன்பு செலுத்திட்டு அந்த அன்பு நம்ம செலுத்துற மாதிரியே கிடைக்கணும்னா இந்த காலகட்டம்லாம் எதிர்பார்த்துடக்கூடாது. நடக்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சிறப்பாகவே நடக்குது என்ற மன நிறைவு மட்டும் நீங்க வச்சுக்கணும். அந்த மன நிறைவு தான் இங்க இருக்காது. அதை மட்டும் வந்து நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்குதுன்ற எண்ணம் வரும்பொழுது உங்களுக்கு இந்த வருடம் பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து அன்னதானம் பண்ணணும். முதல்ல வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பதுதான் ரிஷபத்துக்கு வந்து சிறப்பு. அப்பதான் உங்களுக்கு வந்து ரொம்ப உங்க முயற்சிகள், உங்க லட்சியங்கள் உங்களுக்கு வெற்றி அன்னைக்கு தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் உங்க ராசியில் உச்சமாவார். என்னைக்கு நிறைய அன்னதானம் பண்றது, பௌர்ணமியில, அமாவாசையில, அதே போல கோ சாலைகளுக்கு தேவையான உதவிகளை செய்வது, அந்த பசுமாட்டுக்கு தேவையான தீவனம், இல்லை அவங்களுக்கு பராமரிப்புக்கான ஏதாவது ஒரு செலவுக்கு நீங்க பணம் கொடுப்பது, வாயிலா பிராணிகளுக்கு நீங்க வந்து காப்பாத்துறதுக்கு அந்த நிறுவனங்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு பன்மடங்கு பலன்களை அதிகரிக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பத்மாவதி தாயார் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதை தாண்டி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அருமையாக அனைத்து பலன்களையும் கைமேல தரும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு சில செயல்ல நீங்க நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே ஒரு தடை தாமதமா இருக்கு, ஒரு மனநிறைவு இல்லாமையே இருக்குதுமா, ஒரு எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆஸ்லேஷன் மைண்டாவே இருக்குது அப்படின்றவங்களாம் குலதெய்வத்தை வழிபட்டுருங்க. ஒரு வருடம் பிறக்கும் பொழுதோ, அதே போல நம்மளுக்கு வந்து ஒரு கிரக பெயர்வுகள் நடக்கும் பொழுதோ குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஒரு மகானுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் இந்த பலன்கள் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரலுக்கு மேல உங்ககிட்ட பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முகப்பொலிவு, தெளிவு இதெல்லாம் இருக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க பெறும்னு சொல்லலாம். நான் செய்த பூஜா பலன்களுக்கெல்லாம் ஒரு நன்மை கிடைக்குமா அப்படின்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய கேள்விக்குறி இருக்கும். ஒரு கற்பூரம் ஏத்தினா கூட அதற்கு பலன் நிச்சயம் உண்டு. நமக்கு நேரம் நம்மளுக்கு சிறப்பா இல்லாத போது கடவுளை வந்து நம்மளை பக்கத்துல இருந்து பாதுகாப்பாரு. நேரம் நல்லா இருக்கும் பொழுது செய்த அனைத்து விதமான செயல்களுக்கும் ஒரு சிறப்பான பலனை வந்து வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான இடத்தில் கிரகங்கள் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்குது. இந்த வருடம் முழுவதும் ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல கல்லீரல் கணையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீண்ட நாளுக்காக ஒரு வைத்தியம் எடுத்துக்கொண்டிருக்கின்றவங்க இந்த காலகட்டம் அந்த வைத்தியத்தை வந்து சரியா பராமரிங்க. இல்ல வேற்று வைத்தியம், இப்ப அலோபதியில இருக்கிறோம்னா ஒரு சித்தா ஒரு ஆயுர்வேதம் அப்படி மாறும்பொழுதும் அந்த மருத்துவம் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்று பரிபூர்ணமாக குணமும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் சிறப்பே. தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அதற்கான ஒரு மருத்துவம், இதெல்லாம் ரொம்ப அட்டகாசமா இருக்கு. நாள்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாம். ஏன்னா சனீஸ்வர பகவான் 11ல காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் 11ல வந்திருக்காரு. அப்ப என்ன லாபம் அனைவருக்கும் உண்டு, அவங்கவுங்களுக்கு ஏற்றார் போல. உங்களை பொறுத்த வரைக்கும் சனிதான் யோகரே. அவர் 9, 10 கூடியவர், தர்ம கர்மாதிபதி யோகம். நிறைய அன்னதானம் மட்டுமன்றி பெட்ஷீட்டு, உங்களா தேவையான பாதணிகள் வாங்கி கொடுப்பது, அதெல்லாம் ஏழை எளியவருக்கு வறியவருக்கு இன்னும் வந்து தொழுநோயாளிகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கும் பொழுது சனி பிரீத்தியாகி உங்களுக்கு அதிகமான பலன்களை தருவார்னு உங்களுக்கு கர்மாவே கிளென்சிங் ஆயிடும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகள் சார்ந்து அது முன்னோக்கி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பலன்களை தரப்போகுதா, இல்ல பொருளாதாரம் சார்ந்து தரப்போகுதா என்பதற்கெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபராசி அன்பர்கள் அன்னதானத்துக்கு தேவையான பருப்பு, எண்ணெய், அரிசி எது வேண்டுமானாலும், காய்கறி என்ன வேணுமானாலும் அன்னதானத்திற்கு பொருளாக வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து அதிகப்படியான முழுமையான பலன்களை பெறுவீர்கள் என்றால் அது மிகை கிடையாது. ரிஷபராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.